Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஐந்து வடிவியலில் பயிற்சி ஐந்தில் ஒன்றுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிற முக்கோணங்களின் பண்புகளை நினைவு கூர்ந்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க கீழே வர ஐந்து கொஷின்ஸ்க்குரிய ஆன்சர் பார்க்கலாம். நீங்கள் நினைவு கூர்ந்துன்னு சொல்லும்போது நீங்கள் செவன்த் ஸ்டாண்டர்ட் வடிவியலில் வந்து முக்கோணத்தின் பண்புகள் படிச்சிருப்பீங்க. முக்கோணம் முக்கோணத்தை பற்றி நீங்கள் என்ன படிச்சிருப்பீங்க? ஒரு முக்கோணம்னு சொல்லும் பொழுது அதுக்கு வந்து மூன்று பக்கங்கள் இருக்கும், மூன்று கோணங்கள் இருக்கும். இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினோம்னா எவ்வளோ வரணும்? நூற்றி எண்பது டிகிரி வரணும். அப்போ இது ஒரு பண்பு, இது ஒரு பண்பு, முந்நூற்றி எண்பது நூற்றி எண்பது வரணுங்கிறது ஒரு பண்பு படிச்சிருப்பீங்க. நாலாவது என்ன என்ன படிச்சிருப்பீங்கன்னா, பக்கங்கள் கொடுத்துட்டு அந்த பக்கங்களை வச்சு முக்கோணம் வரைய முடியுமான்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொடுத்துருக்கிற பக்கங்களை வந்து ஏதாவது ரெண்டு பக்கத்தை எடுத்து கூட்டி பார்க்கணும். அந்த இரண்டு பக்கங்களினுடைய கூடுதல் வந்து மூன்றாவது பக்கத்தினுடைய கூடுதலை விட அதிகமாக வந்தால் மட்டும்தான் அந்த பக்கங்களை வச்சு முக்கோணம் வரைய முடியும். அது ஒன்று பார்த்தீங்க. அடுத்து வந்து ஒரு பாயிண்ட் என்னென்னா, கோணங்கள் கொடுத்து முக்கோணத்தை வரைய முடியுமான்னு கேட்பாங்க. அப்போ அந்த மூன்று கோணத்தையும் கொடுத்துருக்கிற மூன்று கோணத்தையும் கூட்டுனீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அமைக்க இயலும், இல்லைன்னா அமைக்க இயலாதுன்னு ஒரு பாயிண்ட் படிச்சிருப்பீங்க. கோணங்களுடைய வகைகள் படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த கோணம் வந்து கரெக்டாக தொண்ணூறு டிகிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அது செங்கோணம். தொண்ணூறை விட குறைவாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து குறைவேனா குறுங்கோணம். இப்போ தொண்ணூறை விட அதிகமாக இப்படி விரிந்து இருந்துச்சுன்னு சொன்னோம்னா அது வந்து என்ன பண்ணிப்பீங்க? விரிகோணம்னு படிச்சிருப்பீங்க. இன்னொன்று வந்து இப்படி இருந்ததுன்னா நேர்கோணம்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஒன்று ஒரு கதிர் மேலேயே ஒரு கதிர் வந்து ஒன் மேலே ஒன்று ஒட்டி இருந்துச்சுன்னா அது பூஜ்ய கோணம்னு சொல்லி சொல்வீங்க. நேர்கோணத்தில் இப்படி ஒன்று இருக்கும், இப்படி ஒன்று இருக்கும். இது வந்து நூற்றி எண்பது டிகிரின்னு சொல்லி கோணங்களினுடைய வகைகளை படிச்சிருப்பீங்க. முக்கோணங்களுடைய வகைகளை வேறு முக்கோணங்களுடைய வகைகளை நீங்கள் பார்க்கும் பொழுது பக்கங்களை பேஸ் பண்ணி முக்கோணங்கள், அதாவது இந்த மூன்று பக்கங்கள் இருக்கு இல்லையா, மூன்று பக்கங்கள் வந்து மூன்றுமே சமமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் சமபக்க முக்கோணம். இரண்டு பக்கங்கள் மட்டும் சமமாக இருந்தால் இரு சமபக்க முக்கோணம். மூன்று பக்கங்களுமே மூன்று வெவ்வேறு அளவுகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அசமபக்க முக்கோணம்னு படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி குறுங்கோண முக்கோணம், கோணங்கள் இந்த முக்கோணத்தில் இருக்கிற மூன்று கோணங்களுமே வந்து தொண்ணூறை விட கம்மியாக இருந்தால் குறுங்கோண முக்கோணம். ஏதாவது ஒரு கோணம் தொண்ணூறு டிகிரியாக இருந்தால் செங்கோண முக்கோணம். ஒரு கோணம் வந்து தொண்ணூறை விட அதிகமாக இருந்தால் விரிகோண முக்கோணம். இவ்வளவு பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் செவன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சீங்க. இப்போ இந்த பண்புகள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோவோட ப்ளேபேக் ஸ்பீடை வந்து கம்மியாக வச்சு நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா பண்பும் சொல்லிட்டேன். இன்னொரு பண்பு வந்து இதில் வருது, அதனால நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம படித்த முடியாத முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி போட்டுக்கலாம். ஒரு முக்கோணத்தின் வெளிப்புற கோணமானது டேஷ் கோணங்களின் கூடுதலுக்கு சமம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க. உள் எதிர்கோணங்களின், உள் எதிர் மட்டும் இங்கே கோணம் இருக்கா, உள் எதிர்கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னாப்பா, இப்போ ஏபிசின்னு ஒரு முக்கோணம் வரைஞ்சிடறோம். நீங்கள் இந்த சைடெல்லாம் விட்டுருங்க, இந்த இதை மட்டும் பாருங்கள். ஏபிசின்னு ஒரு முக்கோணம் வரைகிறோமா, இந்த கோணங்கிறது இந்த முக்கோணத்துக்கு வெளியில் அமைகிற கோணம். அப்போ இந்த முக்கோணத்தின் வெளிக்கோண அளவானது உள், அப்போ இதோட உள்கோணம் இதுதானே, அதோட எதிர்கோணம் இதுக்கு ஆப்போசிட்ல இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்கா. அப்போ முக்கோணத்தின் வெளிக்கோண அளவானது உள் எதிர்கோணங்களின் கூடுதலுக்கு சமம். இது ரெண்டே கூட்டுனீங்கன்னா இது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு.
ஒரு முக்கோணத்தின் ஏதேனும் இரு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்குன்னு இப்போ சொன்னேன் இல்லையா? ஒரு மூன்று பக்கங்கள் கொடுத்துட்டு இந்த மூன்று பக்கங்களை வைத்து இத்தனை சென்டிமீட்டர் இத்தனை சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் முக்கோணம் வரைய முடியுமான்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஏதாவது ரெண்டு பக்கத்தை எடுத்து நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், கூட்டி பாருங்கள். அந்த கூடுதல் வந்து இன்னொரு பக்கம் கூட்டாமல் விட்டுருப்பீங்க இல்லையா, அதை விட அதிகமாக வந்தால் மட்டும்தான் வந்து நீ முக்கோணம் அமைக்க முடியும். அப்புறம் ஒரு முக்கோணத்தின் சம பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணங்கள் சமம், அதன் மறுதலையும் உண்மையாகும்னு என்ன அர்த்தம்னா, முக் முக்கோணத்தில் மூன்று பக்கம் இருக்கு இல்லையா, ஏதாவது ரெண்டு பக்கம் சமமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு எதிரே உள்ள கோணங்களும் சமமாகும். மறுதலைன்னு என்ன அர்த்தம்னா இரண்டு கோணங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பக்கங்களும் சமம் அப்படிங்கிறது தான் வந்து மறுதலைங்கிறது. இதில் ஏபிசியில் ஏ கேட்டிருக்காங்க, இங்கே நான் எழுதியிருக்கேன். அப்போ முக்கோணம் ஏபிசி கொடுத்துட்டு இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து வெளியில் வந்து நூற்றி ஐம்பது டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்ன தெரியும், இது நூற்றி ஐம்பது டிகிரினா உள் எதிர்கோணம், அதாவது கோணம் இந்த ரெண்டையும் கூட்டினா இந்த இந்த அளவும் இந்த ரெண்டையும் கூடுதலும் சமம்னு சொல்லி நம்ம ரெண்டாவது கணக்கில் பார்த்தோம் இல்லையா. அப்போ கோணம் ஏயையும் கோணம் சியையும் கூட்டினா நூற்றி ஐம்பது வரணும். நம்ம இது எப்படி வேணாலும் பிரித்து கொடுக்கலாம்லடா. நூற்றம்பதுங்க நூறு ஐம்பதுன்னு சொல்லி பிரிச்சுக்கலாம், தொண்ணூறு அறுபதுன்னு சொல்லி பிரிக்கலாம், நூற்றி இருபது முப்பதுன்னு சொல்லி பிரிக்கலாம். அப்போ எப்படி தான் கரெக்டாக பிரிக்கிறதுன்னு சொல்கிறதுக்காக இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு கோணம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த கோணம் எப்படி இருக்குன்னா இதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இது ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று குத்தெதிர் கோணங்கள், இது இதுக்கு நேர் குத்தெதிராக அமைந்திருக்கிறது. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா குத்தெதிர் கோணங்கள் சமம்னு சொல்லி சொல்லி சொல்லுவோம். அப்போ இது நாற்பது டிகிரினா ஆட்டோமேட்டிக்காக இது எவ்வளோ தான் இருக்கும், நாற்பது டிகிரி தான் இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், இது ரெண்டை கூட்டணும்னா நூற்றம்பது வரணும். அப்போ இது நாற்பது போச்சுன்னா இது மட்டும் எவ்வளவு இருக்கும், நூற்றி பத்து டிகிரி வரணும். சரியா? இதை ஒன் மார்க் கொஸ்டினில் நீங்கள் அப்படியே எழுதுறேன்னு சொல்லி சொல்லும் பொழுது நூற்றி பத்து டிகிரின்னு சொல்லி எழுதிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதுக்கு விளக்கம் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரீசன் எழுதி தான் எழுதுகிற மாதிரி வரும். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு பண்பு என்ன சொல்லணும்னா, முக்கோணத்தின் வெளிக்கோண அளவானது வெளிக்கோண அளவானது உள் எதிர்கோண அளவுகளின் அளவுகளின் கூடுதலுக்கு சமம் கூடுதலுக்கு சமம். அதனால் நீங்கள் என்ன எழுதுவீங்கன்னா, அதாவது இது என்ன சொல்லலாம், இந்த இந்த இது வந்து நூற்றி ஐம்பதுனா இது ரெண்டு நூற்றி ஐம்பது. அப்போ எனவே என்ன சொல்லலாம்னா கோணம் ஏயையும் கோணம் சியையும் கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி வரணும். இது வந்து தனியாக வச்சுக்கோங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா வந்து கோணம் சி ஈக்குவல் டு, இப்போ வந்து கோணம் சி ஈக்குவல் டு நாற்பது டிகிரி. என்ன காரணம்னா குத்தெதிர் கோணங்கள் சமம். குத்தெதிர் கோணங்கள் நீங்கள் கோண குத்தெதிர் கோணங்கள் சமம். அப்போ கோணம் சி வந்து நூற்றி எண்பது. அப்போ கோணம் ஏயும் கோணம் சியையும் கூட்டினோம்னா நூற்றி ஐம்பது சாரி ஐம்பது டிகிரினா ஏ தெரியாது, சி வந்து நாற்பதுன்னு தெரியும், ஈக்குவல் டு நூற்றம்பது டிகிரினா கோணம் ஏ ஈக்குவல் டு நூற்றம்பது மைனஸ் நாற்பது ஈக்குவல் டு நூற்றி பத்து டிகிரின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம். இதே வந்து நம்ம ஒரு டூ மார்க்லேயோ ஃபைவ் மார்க்லேயோ கேட்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் காரணத்தோடு நீங்கள் எழுதிக்கணும். Thank you.